ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் உயர்கல்வி நிலையத்தின் முன்னாள் மாணவர்களின் ஆத்மார்த்த அனுபவங்களின் மழையில் நாம் நனைந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் நாம் ஸ்ரீ சம்பத்குமார் அவர்களின் அனுபவங்களை கேட்போம். ஸ்ரீ சம்பத்குமார் 1980ஆம் ஆண்டு பகவானின் கல்வி நிலையத்தின் இன்டர்மீடியட் கோர்ஸுக்காக சேர்ந்தார். அவ்வாறே ஸ்ரீ சத்யசாய் உயர்கல்வி நிலையத்திலிருந்து அவர் முதன் முதலில் தொடங்கப்பட்ட இன்டகிரேட்டட் பிகாம் பட்டமேற்படிப்பை பெற்று வெளியேறினார். அதைத் தொடர்ந்து சார்ட்டர்ட் அக்கவுண்டன்சி முடித்து பல்வேறு நிறுவனங்களில் பணிபுரிந்துள்ளார். தற்போது அவர் சென்னையில் ஒரு நிறுவனத்தின் பங்குதாரராக உள்ளார். அவரது ஆத்மார்த்த அனுபவங்களை கேட்போம் வாருங்கள்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். எங்கள் குடும்பம் சுவாமிக்கு ஃபோல்டுக்கு வந்ததுன்றது வந்து எங்கள் அப்பா சைடோ அவங்க சைடில் அம்மாக்கோ பெரிய யாரை பற்றியும் தெரியாது. ஷிரடி பாபாவும் சரி சாய்பாபாவும் சரி தெரியாது. ஆனால் எங்கள் பெரியப்பா வந்து சென்னையில் இருந்தார். அவர் கஸ்டம்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு யாரோ சொல்லி பகவான் இதே மாதிரி Puttaparthi யில் பாபா இருக்கார், அங்கே போய் இது பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு he was a devotee. I mean அவருக்கும் ஃபஸ்ட் டைம் வரார். அப்போ வந்து எங்கள் ஃபாதர் வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். எங்கள் அப்பா வந்து போஸ்ட் மாஸ்டராக முதிகுப்பான்ற ஒரு இடம், Puttaparthi க்கு கொஞ்சம் பக்கத்தில் முதிகுப்பான்ற ஒரு இடத்துல எங்கள் அப்பா போஸ்ட் மாஸ்டராக இருந்தார். அப்போது ஸோ எங்கள் பெரியப்பா சென்னையிலேருந்து முதிகுப்பாவுக்கு வந்து இதே மாதிரி ஸோ எங்கள் அப்பா கிட்ட வந்து Puttaparthi யில் சாய்பாபான்னு ஒருத்தர் இருக்கார், போய் பார்க்கலாம் வான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு தெலுங்கு தெரியுன்றதுனால எங்கள் அப்பாவும் எங்கள் பெரியப்பாவும் சேர்ந்து முதல் ஃபஸ்ட் டைம் வந்து Puttaparthi க்கு சுவாமியை பார்க்க வந்தாங்க. அப்போது அந்த காலத்தில் கனெக்டிவிட்டின்றது இஷ்யூ. புக்கப்பட்டினம் மட்டும்தான் வசதி. Puttaparthi க்கு உள்ளெல்லாம் வர முடியாது, because Chitravati cross பண்ணி வரணும். பஸ் சர்வீஸ்ன்றது வந்து புக்கப்பட்டினத்தோடு நின்று போயிடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்தோ இல்லை வண்டியிலையோ மாட்டு வண்டியிலையோ தான் வந்து Puttaparthi க்கு வரணும். ஸோ இப்போது வரைச்செல்லாம் அங்கே இருக்கிற வில்லேஜர்ஸ்க்கெல்லாம் வந்து அப்போது சுவாமி பற்றியோ அவருடைய மகிமை பற்றியோ ஒன்றும் தெரியல. அப்போ அவங்கெல்லாம் சொல்லுவாங்களாம், ஏன் எதுக்கு இங்கே போகிறோங்க நீங்கள், இதை மாதிரி பாபாவெல்லாம் பார்க்க ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி they used to discourage people. அங்கே யார் வரவங்களெல்லாம் கூட டிஸ்கரேஜ் பண்ணியிருந்தாங்க. சரி, அதெல்லாம் மீறி வந்து பார்த்துட்டு போயிட்டு இதே மாதிரி நிறைய 2-3 வாட்டி எங்கள் பெரியப்பா Puttaparthi க்கு வர்றது, எங்கள் அப்பாவோட சேர்ந்து வர்றதுன்றது இது வந்து 1965 1966 நடந்த விஷயம். ஸோ அப்போலேருந்து ரெகுலராக வந்துட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவும் used to come there. So இதுக்கு நடுவில் எங்கள் பெரியப்பாக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், பர்சனல் ப்ராப்ளம் ஏதோ ஒன்று இருந்தது. அதை பற்றி சுவாமி கிட்ட ஏதோ டிஸ்கஸ் பண்ணோன்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தார். சுவாமியோட இன்டர்வியூ வேணும் அது இதுன்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி ஏதோ ரொம்ப நாள் இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணார். சுவாமி கூப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இந்த தமிழ் தெரிஞ்சவால அங்கே பக்கத்தில் ஒரு சிந்தாதிரிப்பேட்டை ஆயான்னு யாரோ ஒரு லேடி, அவங்க வந்து சுவாமியோட கொஞ்சம் க்ளோஸாக இருந்தாங்க போல இருக்குது. அவங்கள எப்படியோ கான்டாக்ட் பண்ணி பேசி ஒரு ரெக்கமெண்டேஷன் மாதிரி சுவாமிக்கிட்ட சொல்லுங்கன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் சுவாமிக்கிட்டலாம் சொல்ல முடியாது, நான் சொல்லி பார்க்குறேன், சுவாமி இது பண்ணாருன்னா அவரோட டெசிஷன் தான் அது, பேசுகிறதோ இன்டர்வியூ கொடுக்குறதெல்லாம் வந்து நம்மளை அவரை ஒன்றும் பண்ண முடியாது, வேணும்னா எப்போ டைம் கிடைக்கிறதோ சொல்கிறேன்ட்டு ஏதோ சொல்லி அப்போதைக்கு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏதோ ஒரு ஸ்டேஜில் I think அவங்க சொல்லி சுவாமிக்கிட்ட சொல்லியிருக்காங்க போல இருக்குது. சொல்லச்சே சுவாமி வந்து அந்த அம்மா கேட்டதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது எங்கள் பெரியப்பா ப்ராப்ளமோட எங்கள் அப்பா பற்றி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டார். அதே மாதிரி அவர் தான் நெக்ஸ்ட்டு இங்கே தான், அவர் தான் இங்கே நெக்ஸ்ட்டு போஸ்ட் மாஸ்டர் Puttaparthi க்கு அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாருன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் எங்கள் பெரியப்பா அந்த அம்மா கேட்டவுடனே அவங்க சொன்னாங்க, இல்லை உங்கள் ப்ராப்ளம் கேட்க போனால் சுவாமி வந்து இப்போ உங்கள் அப்பாவை பற்றி உங்கள் தம்பியை பற்றி தான் பேசுகிறார், அவர் தான் இங்கே அடுத்த போஸ்ட் மாஸ்டர்ன்ட்டு. எங்கள் அப்பாவுக்கு அந்த Puttaparthi போஸ்ட் மாஸ்டராக போகிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அதுக்குன்னா not because of அவருக்கு பிடிக்காதுன்றதோ இது இல்லை, அங்கே போனால் கொஞ்சம் வேலை அதிகம். Puttaparthi போஸ்ட் ஆஃபீஸ்னால் அங்கே வால்யூம் ஜாஸ்தி, எதுக்குன்னா நிறைய டிரான்சாக்ஷன்ஸு, ஸோ நிறைய பார்சல்ஸ் வரும், ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டு, இதே மாதிரி நிறைய வேலை. இப்போது சனாதன் சாரதிலாம் அப்போ இன்னும் வரல. முதல்ல இது இந்த நிறைய இந்த அஃபிஷியல் வால்யூமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அன்வீலிங்காக தான் ஏதோ மற்ற ஊரெல்லாம் அப்ளை பண்ணாங்க ட்ரான்ஸ்ஃபர் வரைச்சு. கடைசி ப்ரிஃபரன்ஸாக தான் இப்போ Puttaparthi சூஸ் பண்ணியிருக்கார். கடைசியில் அந்த ட்ரான்ஸ்ஃபர் வரைச்சு அவங்க மற்ற ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் கட் பண்ணி Puttaparthi இது மட்டும் எடுத்துன்னு போய் எங்கள் அப்பா Puttaparthi போஸ்ட் மாஸ்டராக போஸ்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து 1970ல் நடந்தது. எங்கள் அப்பா Puttaparthi போஸ்ட் மாஸ்டராக இங்கே போஸ்டிங் நடந்தது. அங்கே Puttaparthi யில் இருக்கிற வில்லேஜ் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தான் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணது. அங்கே தான் ஃபஸ்ட்டு ஸ்டடீஸ் ஆரம்பித்தது Puttaparthi யில், அந்த government school, village school, elementary ஸ்கூலில். அப்போ வந்து எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அப்போ ஹைஸ்கூல் லெவலில் வந்தாங்க. அப்போ ஹைஸ்கூல் கிடையாது Puttaparthi யில் வந்து ஹைஸ்கூல் ஃபெசிலிட்டி இல்லை. அப்போ எல்லாருமே புக்கப்பட்டினம் போயிட்டு தான் அங்கே படிச்சுட்டு வரணும். 1972 73 தான் ஈஸ்வரம் ஹைஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஈஸ்வரம் ஹைஸ்கூல் வந்து எங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தான் ஈஸ்வரம் ஹைஸ்கூலை ஆரம்பித்தது. ஐ மீன் இனாகுரேஷன்ன்றது எங்கள் அந்த வில்லேஜில் இருக்குது, இப்போ கூட இருக்குது அந்த வில்லேஜ் ஸ்கூலு. அந்த வில்லேஜ் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தான் இப்போ ஈஸ்வரம்மா ஹைஸ்கூலுன்றதே ஆரம்பித்தாங்க.
இனாக்ரேஷன் அங்கே நடந்தது. பட் கிளாஸஸ் எல்லாம் வந்து பாத்த மந்திரமில் தான் நடக்கும். நிறைய எல்லாம் அந்த ஹால்லேயே நிறைய டிவிஷன்ஸாக பிரித்து ஒரு ஒரு கிளாஸ் செக்ஷன்ஸு எல்லாமே அங்கே தான் நடந்துட்டு இருந்தது. ஸோ இதுதான் அது செட்டப்பு. ஸ்கூல்லெல்லாம் அங்கே 1973ல் ஆரம்பித்தது. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாமே. நான் வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ந்தது அடுத்து. ஸோ ஆஸ் அ போஸ்ட் மாஸ்டர்ன்றது வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நிறைய ப்ரிவிலேஜஸ் இருந்தது. அப்போ வந்து பகவானை நேராக பார்க்குற ப்ரிவிலேஜ் எல்லாம் நிறைய இருந்தது, டைரெக்டாக பார்க்கலாம். அப்போ வந்து அஃப்கோர்ஸ் இது ஒரு சின்ன ஃபன்னி இன்சிடெண்ட்டு சொல்லணுன்னா, முதல்ல சுவாமிக்கு வந்து டெலிஃபோன் கனெக்ஷன் இருந்தது. டெலிஃபோன் கனெக்ஷனுன்றது வந்து எங்கள் போஸ்ட் ஆஃபீஸ், எங்கள் அப்பா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு அந்த ஒரே ஒரு ஃபோன் ஃபெசிலிட்டி தான் அந்த காலத்தில். போஸ்ட் ஆஃபீஸில் ஒன்று தான் ஃபோன் இருக்கும், மற்ற இடத்துலலாம் இருக்காது, யார் வீட்லேயோ யாருக்கும் அப்போது ஃபெசிலிட்டி இல்லை. ஸோ அதனோட எக்ஸ்டென்ஷன் ஒன்று சுவாமி ரூமில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கால் பண்ணோம், இதே மாதிரி கால் எதாவது வந்து கனெக்ட் பண்ணோன்னா வந்து இங்கே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மெயின் எங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஒரு வைண்டிங் மிஷின் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு ரோலர் மாதிரி. அது ரோல் பண்ணால் அங்கே ரிங் ஆகும், சுவாமி எடுத்து பேசணும், அது கால் த்ரூ ஆகும். ஸோ அப்படி ஒரு இது இருந்தது. ஸோ இது நான் வெரி ஸ்மால் கிட், எனக்கு இது ரொம்ப இந்த இந்த சேஷ்டெல்லாம் ரொம்ப பண்ணுவேன். ஸோ ரொம்ப வால்த்தனம்லாம் ஜாஸ்தி. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நாள் சுவாமி ஏதோ தியானம் நடந்துட்டுருக்கு, எவ்வளோ டிசிப்ளின் காமாக இருக்குன்றது. நான் உட்காந்து எனக்கு தெரியல இதெல்லாம், உட்காந்து நான் பாட்டுக்கு அந்த ரிங்கு சுற்றிட்டே இருக்குது. அது சுவாமி ரூமுக்கு ரிங்கு போகிறது, சுவாமி எடுத்து எடுத்து ஷூ ஷூன்னு ஃபோன் வைக்கிறாரு. நான் விடாமல் திருப்பி திருப்பி அதை சுற்றிட்டே இருக்கேன், அது போயிட்டே இருக்குது கால். அதுக்கப்புறம் சுவாமி வந்து எப்படியோ ஒரு விதமாக அது க்ளோஸ் ஆகி அப்புறம் சொல்லிட்டார் சுவாமி, இனிமேல் எனக்கு இந்த கனெக்ஷனை வேண்டாம், எது இருந்தாலும் எங்கள் அப்பாக்கே டைரெக்டாக ஃபோன் வந்து எங்கள் அப்பா வந்து நேரில் போய் சுவாமிக்கு வந்து என்ன information, even if it is very important person like bureaucrats ஆகட்டும், எனி இம்பார்ட்டன்ட் மெம்பர்ஸ் ஆகட்டும், யார் இருந்தாலும் எங்கள் அப்பா தான் முதல்ல அந்த இன்ஃபர்மேஷன் எடுத்து ஸோ சுவாமி கிட்ட சொல்லணுன்றது ஒரு இது மாதிரி ஆகிடுத்து.